எப்ப பார்த்தாலும் லைப்ரரியில உட்காந்து ஏதாவது படிச்சுட்டே இருப்பாரு. ஏதாவது பேசுனா பாதி புரியவே செய்யாது. மார்க்ஸ் அப்படி கிடையாது. அவரு ஜென்னிக்கு எழுதிய காதல் கடிதங்கள்லாம் படிச்சீங்கன்னா அப்படியே காதல் ரசம் சொட்ட சொட்ட எழுதினதெல்லாம் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பேஷனேட்டா வாழ்க்கையை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர். திருமணம் ஆகும்போது கார்ல் மார்க்ஸுக்கு வயது 25, ஜென்னிக்கு வயது 29. அப்போ jenny வந்து ரொம்ப ஃபேமஸ், அவங்க ரொம்ப அழகானவங்க. அந்த டவுன்ல வந்து அவங்க தான் இளைஞர்கள் மத்தியில ஃபேமஸ். இப்போ எல்லாரும் யாரு வந்து ஜென்னியை கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்னு பார்த்தா இவருக்கு அவங்க கார்ல் மார்க்ஸை லவ் பண்ணி அவங்க வீட்டில் அவங்க அண்ணன் எதிர்ப்பு, அவங்க அம்மா எதிர்ப்பு, அதையெல்லாம் மீறி ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேல காத்திருந்து ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ மார்க்ஸுடைய கிளாஸ்மேட்டு அது எத்தனை 40 பேர் அப்படின்னு அந்த புள்ளி விவரம் சொல்றாரு. அப்போ அந்த ஸ்கூல் ஃபைனல் 12ஆம் கிளாஸ்ல அல்லது இறுதி வகுப்புல ஒரு அசைன்மெண்ட் எழுதணும், நான் வாழ்க்கையில் என்னவா ஆக போறேன். இப்போ பெரும்பாலான மாணவர்களுக்கு கனவு என்னன்னா எப்படியாவது ஒரு மதகுரு ஆயிடணும், இல்ல ஒரு இராணுவத்துல போய் சேரணும், இப்படிதான் எழுதுறாங்க. நம்ம செய்யக்கூடிய வேலை வந்து நம்முடைய திறமைக்கு ஏற்றதா இருக்கணும், அது அதிக பெரும்பான்மையான மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கட்டுரையை முடிக்கிறார். அப்படி ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துட்டோம்னா அந்த பாதையை ரொம்ப கடினமா இருக்கலாம், நிறைய கஷ்டங்கள் வரலாம். ஆனா அதெல்லாம் நம்ம பொருட்படுத்த வேண்டியது இல்லை. ஏன்னா நம்ம இறந்த பிறகு நம்முடைய சாம்பல், எரிச்ச சாம்பல் இருக்கு இல்லையா, அதுல உலகத்தில் உள்ள நல்ல மனிதர்களின் கண்ணீர் வந்து அதுல விழும். அதை விட உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கட்டுரையை வந்து முடிக்கிறார். 17 வயது பையன்.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டீப் டைவ் பாட்காஸ்ட். இந்த முறை இந்த பாட்காஸ்ட்ல எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னா, கார்ல் மார்க்சினுடைய வரலாற்றை தான் இந்த பாட்காஸ்ட்ல நம்ம பேச இருக்கோம். யார் கூட பேச இருக்கோம் அப்படின்னா, ஏற்கனவே 2 முறை நம்ம கூட பேசிய மார்க்ஸ் மற்றும் அம்பேத்கரினுடைய மாணவர் திரு சிவகுமார் கூட தான். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இந்த பாட்காஸ்டை வந்து எந்த ஒரு அரசியல் புரிதலும் இல்லாத இல்லை அரசியலே தெரியாத நபர்கள் கூட பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒருத்தருடைய வரலாறை பேசுறதுக்கு முன்னாடி ரொம்ப ஃபண்டமெண்டலா அவர் யாருன்னு கூட தெரியாம இருக்கலாம், எங்கேயாவது இந்த போஸ்டர்ஸ்ல கூட பார்த்துருக்கலாம். ஸோ அது அவருக்காக என்னுடைய முதல் கேள்வியிலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். யாரு கார்ல் மார்க்ஸ் அப்படின்ற நபர் அப்படிங்கிறவர் யாரு, வரலாற்றுல அவருடைய பாத்திரம் அப்படின்றது எவ்வளவு முக்கியமானது, இதுல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
நான் என்ன நினைச்சேன்னா, 2 புத்தகங்கள். கார்ல் மார்க்ஸ் யாரு அப்படின்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவருடைய ஆளுமை, அவருடைய சிந்தனை, அது எப்படி வளர்ந்தது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த ஒரு புத்தகம் தான் பர்த் ஆஃப் அ ஜீனியஸ் என்ற புத்தகம். ஆங்கிலத்துல, தமிழ்ல மார்க்ஸ் பிறந்தார் என்று தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு கிடைக்குது. இரண்டாவது ஒரு புத்தகம் 15 ஆண்டுகளுக்கு முன்ன வெளியானது, லவ் அண்ட் கேபிட்டல், காதலும் மூலதனமும் அப்படின்னு மேரி.
வழக்கமா காதலும் புரட்சியும் தானே சொல்லுவாங்க.
ஆமா, அது அது கொஞ்சம் அதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரைக்கிங்கா இருந்தது. மேரி கேப்ரியல் அப்படின்னு ஒருத்தங்க ஆய்வு பண்ணி எழுதியிருக்காங்க. இந்த இரண்டையும் நம்ம பேசணும். பொதுவா காரல் மார்க்ஸ் அப்படின்னு எங்கேயாவது கேள்விப்பட்டிருந்தாங்கன்னா அவர் வந்து நவீன கம்யூனிச இயக்கத்தினுடைய ஒரு சிந்தனையாளர். அதாவது நான் உலகத்துல ஆ ஆ சரி,
உங்கள்கிட்ட கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன பையன் வந்து உங்கள்கிட்ட கேக்குறான் அப்படி வச்சுக்கோங்க, நான் தான் அந்த சின்ன பையன், யாரு கார்ல் மார்க்ஸ் யார் அப்படின்னு கேட்டா இந்த புத்தகம்லாம் நீங்க சொல்ல மாட்டீங்களா, எளிமையா ஒரு புரியுற மாதிரி ஒண்ணு சொல்லுவீங்களா அப்படி கேக்குறேன்.
ம் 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 இப்ப கார்ல் மார்க்ஸ்னா நம்ம எல்லாரையும் போல ஒரு மனிதர் தான்.
உங்களுக்கு ஒரு சின்ன அறிமுகம் வந்து ஒரு சின்ன பையன், ஒரு 10 வயசு பையன் கேக்குறேன்,
அவர் ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தாரு. பிறந்து ஒரு எத்தனை 60-65 வயதுல இறந்து போயிட்டார். இதுதான் அவருடைய வயது.
அவ்வளவுதானா?
அப்ப அவருக்கு கல்யாணம் ஆச்சு. jenny என்ற பெண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்றாரு. லவ் எப்போ? பள்ளி பருவத்திலிருந்தே ரெண்டு பேரும் ஒரு பேர். அப்புறம் வீட்டுல எதிர்ப்பு அதெல்லாம் தாண்டி ஜென்னியுடைய குடும்பம் பணக்கார குடும்பம். அவங்க ஜென்னி வான் வெஸ்ட்பாலன் அப்படின்னு ஒரு ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அரசு குடும்ப இதுல வந்தவங்க. கார்ல் மார்க்ஸுடைய அப்பா வந்து ஒரு வழக்கறிஞர். இப்ப ரெண்டு பேருக்கும் ஒரு சமூக ஏற்றத்தாழ்வே இருக்கு. அதுவும் இல்லாம இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், கார்ல் மார்க்ஸுக்கு திருமணம் ஆகும்போது கார்ல் மார்க்ஸுக்கு வயது 25, ஜென்னிக்கு வயது 29. அப்போ jenny வந்து ரொம்ப ஃபேமஸ். அவங்க ரொம்ப அழகானவங்க. அந்த டவுன்ல வந்து அவங்க தான் இளைஞர்கள் மத்தியில ஃபேமஸ். இப்போ எல்லாரும் யாரு வந்து ஜென்னியை கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்னு பார்த்தா இவருக்கு அவங்க கார்ல் மார்க்ஸை லவ் பண்ணி அவங்க வீட்டில் அவங்க அண்ணன் எதிர்ப்பு, அவங்க அம்மா எதிர்ப்பு, அதையெல்லாம் மீறி ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேல காத்திருந்து ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணது மட்டும் இல்லை, அவங்க வாழ்க்கையே, மார்க்ஸ் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவர் வந்து ஒரு என்ன சொல்லலாம், எதுக்கும் அடங்காத காளை. எல்லாரோடையும் சண்டை போடுவாரு. அவருக்குன்னு ஒரு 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 பார்வை இருக்கு, என்ன எது சரி எது தவறு அப்படின்னு நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டதுனால சண்டை போடுறாரு. அவருக்கு நிரந்தரமான வேலையிலே அவர் இருந்தது கிடையாது. மாசம் மாசம் பிறந்தா சம்பளம் கிடைக்கும், அல்லது இவர் பெரிய பணக்காரரு.
ஒரு ஒன் லைன்ல கேட்கிறேன் தோழர். நான் நம்ம வந்து ஒரு ஃபுல் வரலாறே நீங்க வந்து ஒரு மினி இதுவா சொல்லிட்டீங்க. நான் வந்து ஜென்ரலா ஒருத்தர் மார்க்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இல்ல மார்க்ஸ் யாருன்னு கேட்டா உங்களுடைய பதில்
மார்க்ஸ் யாருன்னு கேட்டா ஒரு கம்யூனிச இயக்கத்தினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லலாம். அவர் தான் முதல் தலைவர்.
அதுக்குள்ள நம்ம போகலாம். இப்போ மார்க்ஸினுடைய அந்த இளமை காலத்துல இருந்து நம்ம வருவோம். மார்க்ஸ் எங்க பிறக்கிறாரு, அந்த காலகட்டம் அப்படின்றது உலக அளவுல என்ன மாதிரியான காலகட்டத்துல மார்க்ஸ் வந்து பிறக்கிறாரு, அங்க அதுல இருந்து நம்ம ஆரம்பிப்போம்.
ஸோ மார்க்ஸ் பிறக்கிற இடம் வந்து ஜெர்மனி. இன்னைக்கு நம்ம ஜெர்மனின்னு சொல்லக்கூடிய நாடு.
அதுல ரைன்லாந்துன்னு ஒரு பகுதி, அதுல ட்ரையர் நகரம், ட்ரியர் அப்படிங்கிற நகரத்துல பிறக்கிறாரு. அந்த நகரத்தினுடைய சிறப்பு என்னன்னா, அது ஜெர்மனியில இருக்கு, ஆனா அதனுடைய எல்லை அது பிரெஞ்சு எல்லையில இருக்கு. அப்போ நமக்கெல்லாம் தெரியும், மார்க்ஸ் வந்து 1818 பிறக்கிறாருன்னா அதற்கு ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரான்ஸ்ல ஒரு மிகப்பெரிய புரட்சி வந்து வெடிக்குது. கிட்டத்தட்ட இந்த மார்க்ஸ் பிறந்த இடமும் பிரான்ஸும் தமிழ்நாடும் கேரளாவும் போலன்னு வச்சுக்கோமே. தமிழ்நாடுல அவர் தெற்கு எல்லையில எங்கேயோ திருநெல்வேலி கன்னியாகுமரியில பிறந்தாருன்னு வச்சுக்கிட்டா, கேரளால ஒரு பெரிய புரட்சி வெடிச்சிருந்தது. அப்போ அங்கிருந்து வரக்கூடிய கருத்துக்கள், அந்த ஒரு உணர்வு, நம்ம அந்த பழமையெல்லாம் அடிச்சு உடைக்கணும், மன்னராட்சியெல்லாம் காலி பண்ணிடணும் என்பது அந்த ஊர்ல வந்து எல்லாரும் சாதாரணமா பேசுற மாதிரி இருக்கும். ஒரு கூட்டம் போட்டு எல்லாரும் பேசுவாங்க. அந்த புரட்சிக்கான கீதம், மார்சேல் கீதம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, பிரெஞ்சு புரட்சியினுடைய பாடல். அதை வந்து இவங்கெல்லாம் பாடுவாங்க. இவங்களுக்கு ஆட்சியாளராக இருக்கிறவர் ஒரு மன்னர். இப்போ மன்னருக்கு எதிரான மன்னராட்சி முறை தான் அங்க இருக்கு.
அப்ப மன்னராட்சி முறை தான் இருக்கு எல்லா இடத்துலயும்.
பிரான்ஸ்ல மன்னராட்சி முறையை தூக்கி எறிஞ்சுதான் அந்த புரட்சி நடத்தி குடியரசு. அப்ப அங்க குடியரசுன்னா என்ன, நீ வந்து மன்னன், நான் உனக்கு முன்னாடி கை கட்டி நிக்கணும் அப்படிலாம் கிடையாது. எல்லோரும் வந்து சிட்டிசன், குடிமகன் அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் அழைச்சிப்பாங்க. இந்த சூழலில் தான் மார்க்ஸ் வந்து பிறக்கிறாரு. உலகம் முழுக்க கிட்டத்தட்ட மன்னராட்சி முறை தான், அமெரிக்காவை தவிர்த்து. அமெரிக்காவில் வேறொரு வரலாறு. இப்போ இந்த மன்னராட்சி முறையின் கீழ் இருக்கிற நாட்டில் தான் மார்க்ஸ் பிறக்கிறார். அதுக்கு முன்னாடி, இந்த மன்னராட்சிக்கு முன்ன நெப்போலியன், பிரெஞ்சு பேரரசர் நெப்போலியன் வந்து படையெடுத்து வந்து மார்க்ஸுடைய ஊரையெல்லாம் கைப்பற்றி, அப்போ அவர் இதெல்லாம் புகுத்துறார். இந்த பிரெஞ்சு பழைய இதெல்லாம் ஒழிச்சு கட்டுங்க. அந்த காலத்துல இப்போ ஒரு போர் வீரர் படையில சேர்றாருன்னு வைங்க, அவர் வந்து குடுமி வச்சுக்கணும், குடுமி வச்சிருக்கிறது கட்டாயம். அப்ப நெப்போலியன் வந்து அந்த குடுமியெல்லாம் வெட்டி விட்டுறாரு. என்ன நீ என்ன இப்படி கட்டுமுராண்டி மாதிரி இருக்கிற, நல்லா கிராப் வெட்டி டீசெண்டா இருங்க அப்படின்லாம் மாத்தினதை மறுபடியும் நெப்போலியன் தோற்கடிக்கப்பட்டு, இதெல்லாம் மார்க்ஸ் பிறப்பதற்கு முன்ன நடந்தது, தோற்கடிக்கப்பட்டு மறுபடியும் மன்னராட்சி வந்துருது. அப்ப இந்த பழமைக்கும் புதுமைக்கும் இடையில ஒரு மோதல் தான் மார்க்ஸ் பிறக்கிறார்.
ஒரு கிளாஸ் நடந்துட்டு இருக்கும் பொழுது
அதனால அந்த நூலின் பெயர் மார்க்ஸ் பிறந்தார் அப்படின்னா குழந்தை பிறந்தார் அப்படிங்கிறது இல்லை. உண்மையிலே அவர் அப்படி ஒரு குழந்தையா பிறந்தவர் எப்படி கம்யூனிச இயக்கத்தின் ஒரு தலைவராக மாறுறாரு என்பதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
அவருடைய அந்த கருத்துக்கள் இருக்குல்ல, அது ரொம்ப ஒரு நார்மல் சைல்ட்ஹுட் தான் அவருக்கு இருந்ததா, இல்ல அப்போல இருந்தே அவர் வந்து அரசியல் கருத்துக்களை பேசக்கூடிய சைல்ட்ஹுட் எப்படி?
இல்லை, சின்ன அவருக்கு என்ன அப்படின்னா, ஒண்ணு அவங்க வீட்டில் வந்து நிறைய புத்தகங்கள் இருக்குமா, இந்த மாதிரி பிரெஞ்சு தத்துவ அறிஞர்கள் புத்தகம், இது அரசியல், அவங்க வீட்லயும் அரசியல் பேசுவாங்க அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அதை விட முக்கியமா நான் jenny பத்தி சொன்னேன். ஜென்னியுடைய அப்பா வந்து இவங்க வீட்டு அதே ஊர் தான். ஜென்னியுடைய அப்பாவுக்கு மார்க்ஸ் ரொம்ப நெருங்கிய நண்பர் ஆயிடுறார். ஏன் அப்படின்னா அவருக்கு இருக்கிற ஆர்வம், அவர் இந்த சின்ன பையனை பார்க்குறாரு, பரவாயில்லையே பையன் நல்லா துடி துடிப்பா இருக்கிறான். அவர் வந்து இவரோட ஷேக்ஸ்பியர்னா ஆங்கில இலக்கியத்தினுடைய மிகப்பெரிய எழுத்தாளர். அதே போல கோத்தே, அது ஜெர்மன் இலக்கியத்துல ஷேக்ஸ்பியர் போன்ற ஒரு பெரிய கவிஞர். இவர்களை எல்லாம் பற்றி மார்க்ஸோட பேசுறாரு. அப்ப மார்க்ஸ், ஜென்னி, ஜென்னியுடைய தம்பி எட்கர், இவங்க 3 பேரும் ஒரு செட்டு. ஏன்னா 3 பேரும் ஒரே வயசு, சேர்ந்து ஸ்கூலுக்கு போறாங்க. ஜென்னி இவங்களை விட பெரிய 4 வயசு பெரியவங்க. எட்கரும் மார்க்ஸும் கிளாஸ்மேட். அப்போ அவங்க அப்பா, அந்த எட்கர் ஜென்னியுடைய அப்பா வந்து இவருடைய நம்ம என்ன சொல்லலாம் ஞான குரு அல்லது அறிவுக்கான ஒரு ஆசிரியரா அவர் இருக்கார். அப்ப அவரோட நிறைய வாதிக்கிறது என்று அவர் வந்து போறார். இன்னொன்னு என்ன நடக்குதுன்னா, மார்க்ஸுடைய அப்பா வழக்கறிஞர். இப்போ அங்க யாராவது ஒரு வழக்கு நீதிமன்றத்துல வருதுன்னு வைங்க, அவங்க அப்பா வீட்டுல வந்து சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்தது. அதுல இந்த புத்தகத்துல ஒரு சம்பவம் சொல்றாங்க. ஒரு மனிதர் வந்து அந்த அந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனிதர், ஒரு நகரசபை தலைவரோ யாரோ ஒருத்தர், அந்த அவர்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணிட்ட வந்து ஒரு கமெண்ட் அடிக்கிறார். நேத்திக்கு உங்க எஜமான் வந்து தண்ணி அடிச்சுட்டு கொஞ்சம் மட்டையாயிட்டாரு அப்படின்னு சொன்னதுக்காக அவர் மேல கேஸ் போட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து நிறுத்துறாங்க. என்னய்யா இதுக்கு போய் என்ன கேஸ் போடுவ அப்படின்னு அவங்க அப்பா, மார்க்ஸுடைய அப்பா தான் அவருக்காக வாதாடி அவரை விடுவிச்சார் என்று அந்த நூலாசிரியர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. மார்க்ஸுக்கு இதெல்லாம் மனசுல பதியுது. என்னடா மனுஷன் பேசக்கூட முடியல, ஏன்னா பெரிய பதவியில இருக்கிறவனை பத்தி பேசுனா உடனே நீங்க கேஸ் போட்டுருவீங்களா, இது போன்ற பல விஷயங்கள் அவருக்குள்ள அந்த சூழல்ல தான் அவர் வளர்றார். இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அவரு பள்ளிக்கூடத்துல படிக்க போறாரு. அப்போ பள்ளிக்கூடம் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அங்க உள்ள ஆசிரியர்கள் பல பேர் வந்து இதெல்லாம் பிரெஞ்சு புரட்சி, அந்த சமத்துவம், இதெல்லாம் பேசக்கூடியவங்களா இருக்காங்க.
இல்ல புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன், அங்க பிரெஞ்சு புரட்சி நடந்து அதுக்கு பக்கத்துல மார்க்ஸ் இருந்ததுனால இப்படியான இந்த விவாதங்கள் நிறைய நடந்துட்டு இருந்ததா, இல்ல அந்த காலகட்டத்துல எல்லாமே அப்படிதானா இருக்கும்?
இல்ல, பிரெஞ்சு புரட்சி ஒரு முக்கியமான நிகழ்ச்சி.
அப்படிதான் இருக்குமா?
அதாவது அந்த காலகட்டம்
இல்ல ஆனா ஒரு சமூகத்துல ஒரு படித்த உயர் இடத்துல இருக்கவங்க பெருசா இப்ப இருக்கிற மாதிரி இருக்காதா? பாலிடிக்ஸ் எல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் வச்சுக்கூடாது அப்படின்லாம் இல்லையா?
அப்படின்னு இருந்திருக்கு. அதை உடைச்சிட்டு தான் இவங்கெல்லாம் பேசுறாங்க. ஏன் உடைச்சிட்டு பேச முடியுதுன்னா, பிரெஞ்சு புரட்சியுடைய தாக்கம் வந்து பக்கத்து நாடு பிரான்ஸ் இருக்கு, அங்க இவ்வளவு நடந்திருக்குது, அது இங்க இருக்கு. இப்ப இந்த ஆசிரியர்கள்லாம் மாணவர்களுக்கு சரியா பாடம் சொல்லி கொடுக்குறாங்களா, தப்பான்னா என்ன, மன்னனுக்கு எதிராக ஏதாவது பேசிடுறாங்களா, இதெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு ஒரு அதிகாரியை போடுறாங்க ஸ்கூல்ல. அந்த ஆளு மேல மார்க்ஸுக்கு அவ்வளவு வெறுப்பு. ஒரு நிகழ்ச்சி என்ன சொல்றாங்கன்னா, இந்த பள்ளி இறுதி வகுப்பு முடிச்சுட்டு போகும்போது எல்லோரும் அந்த அதிகாரிக்கு போய் ஐயா நாங்க போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். மார்க்ஸ் போக மாட்டேன்ட்டாராம். போக மாட்டேன்னா அவரு பயங்கர அப்செட்டு. அப்போ மார்க்ஸுடைய அப்பா வந்து கடிதம் எழுதுறாரு. மார்க்ஸ் அங்கிருந்து கிளம்பி பல்கலைக்கழகத்துக்கு படிக்கிறதுக்கு கிளம்பி போயிட்டார்.
இது மாதிரி என்னையா இப்படி பண்ணிட்ட, நான் போய் நாங்க உங்களை பார்க்க வந்தோம், நீங்க அந்த டைம்ல நீங்க இல்லை அப்படின்னு ஒரு பச்சை பொய் சொல்ல வேண்டி வந்துச்சு அப்படின்னு அவங்க அப்பா எழுதின பதிவு வந்து இருக்கு. இப்படி வந்து அவர் இந்த இது போன்ற ஒரு அடக்குமுறை, அதிகாரத்துக்கு கட்டுப்படாத ஒரு மாணவ பருவமாக தான் இருந்திருக்கு. நிறைய படிக்கிறாரு. ஆசிரியர்கள் அவருடைய கையெழுத்து ரொம்ப மோசமா இருக்கும், ஆசிரியர்கள் அதை வந்து விமர்சிக்கிறாங்க. அப்புறம் அந்த அந்த மனப்பாடம் பண்றதுலேயே அவருக்கு வெறுப்பு. வரலாற்று பாடத்தை அவர் ஃபெயில், அவருக்கு வந்து குறைஞ்ச மார்க் கொடுத்துட்றாங்க. வரலாறுன்னு எழுத சொன்னா இவர் நீள நீளமா ஏதோ எழுதி வச்சிருக்கிறாரு, நாங்க சொன்னதை இவர் எழுத மாட்டேங்கிறாரு, இப்படி எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஏன்னா இவருக்கு சுயேட்சையான ஒரு ஒரு சிந்தனை போக்கு இருக்கு. நிறைய புத்தகங்கள் படிக்கிறாரு.
மார்க்சியத்தோட ஒரு அடிப்படையா நான் புரிஞ்சுக்கிறது, நமக்கு மூளைக்குள்ள இருந்து ஒண்ணு தோணாது, சமூக சூழல் வந்து ஒருத்தரை வந்து உருவாக்கும், சிந்திக்க வைக்கும் அப்படின்றதுதான். அதுதான் மார்க்ஸ் விஷயத்திலையும் பொருந்துச்சா அந்த சமயத்துல, இல்ல அதை தாண்டி ஒண்ணு இருக்கா?
இல்ல, நிச்சயமா அதை தாண்டி இருக்கு. ஏன்னா அதே சூழல்ல தான் நூற்றுக்கணக்கான பேர் இருந்தாங்க.
நிறைய பேர் இருப்பாங்க. ஆமா,
இப்போ மார்க்ஸுடைய கிளாஸ்மேட்டு அது எத்தனை 40 பேர் அப்படின்னு அந்த புள்ளி விவரம் சொல்றாரு. அப்போ அந்த ஸ்கூல் ஃபைனல் 12ஆம் கிளாஸ்ல அல்லது இறுதி வகுப்புல ஒரு ஒரு அசைன்மெண்ட் எழுதணும், நான் வாழ்க்கையில் என்னவா ஆக போறேன். இப்போ பெரும்பாலான மாணவர்களுக்கு கனவு என்னன்னா எப்படியாவது ஒரு மதகுரு ஆயிடணும், இல்லை ஒரு இந்த இராணுவத்துல போய் சேரணும், இப்படிதான் எழுதுறாங்க. அவங்க அன்னைக்கு மதகுரு ஆகணும், அங்க போனா நல்லா சம்பாதிக்கலாம், வந்து மதிப்பு இருக்கும், வாழலாம்.
இப்ப டாக்டர் இன்ஜினியர் மாதிரி அப்ப என்ன சர்வைவ் ஆகிறதுக்கு
இப்போ மார்க்ஸ் வந்து மார்க்ஸுடைய அந்த கட்டுரை ரொம்ப ஃபேமஸ். அதை கூட தமிழ்ல மொழிபெயர்த்து நான் தான் மொழிபெயர்த்தேன்னா அதை இம்ப்ரூவ் பண்ணேனோ, ஒரு இணையதளத்துல கிடைக்குது. அவர் வந்து அதை யோசிக்கிறார், வாழ்க்கையில நம்ம என்னவா ஆகணும், என்னவா ஆகணும்னா நம்முடைய திறமைக்கு ஏத்த வேலையா இருக்கணும். அடுத்து சொல்லிட்டு அப்படி சொல்றாரு. ஆனா நம்ம நினைச்ச வேலையெல்லாம் நம்ம கிடைச்சிருமா? பிறக்கும் போதே அது வந்து தீர்மானம் ஆயிடுச்சு. நீங்க எந்த குடும்பத்துல பிறந்தீங்க, எந்த நாட்டுல பிறந்தீங்க, இதை வச்சுதானே நீங்க உங்களுடைய வாழ்க்கையை அமைய முடியும். அதனால நீங்க நினைச்சதெல்லாம் பண்ணிட முடியாது. அடுத்தது என்ன சொல்றாருன்னா, அப்படி சுத்தி பார்க்கும்போது சில சில வேலைகள் வந்து ரொம்ப கவர்ச்சிகரமா தெரியும். நம்ம அப்படி போய் சினிமால போய் நடிகர் ஆயிட்டா நல்லா இருக்கும், அல்லது வந்து இப்படி கவர்ச்சிகரமா தெரியறதுல மயங்கி போய் விழுந்துடக்கூடாது. ஏன்னா அதற்கு நம்முடைய டேலண்ட் சூட் ஆகலைன்னா நம்ம அதுல ஃபிட் ஆக மாட்டோம், வாழ்க்கை முழுக்க ரொம்ப சோகமாயிடுவோம். அப்படியே ஒன்னொன்னா சொல்லிட்டு வந்து அப்ப இதுக்கு யாரும் தான் வழிகாட்டுறது? நமக்கு 10-15 வயசு தான் ஆகுது, 16-17 வயது. வழிகாட்டுறதுன்னா நம்ம பெற்றோர்கிட்ட கேட்கலாம். பெற்றோர்கள் வந்து நம்ம விட அதிக அனுபவம் இருக்கு, அவங்க வழிகாட்டலாம். ஆனா அதுவே வந்து முழுமையா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா எப்படி முடிக்கிறாருன்னா, நம்ம செய்யக்கூடிய வேலை வந்து நம்முடைய திறமைக்கு ஏற்றதா இருக்கணும், அது அதிக பெரும்பான்மையான மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கட்டுரையை முடிக்கிறார். அப்படி முடிச்சோம், அப்படி ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துட்டோம்னா அந்த பாதையை ரொம்ப கடினமா இருக்கலாம், நிறைய கஷ்டங்கள் வரலாம். ஆனா அதெல்லாம் நம்ம பொருட்படுத்த வேண்டியது இல்லை. ஏன்னா நம்ம இறந்த பிறகு நம்முடைய சாம்பல், எரிச்ச சாம்பல் இருக்கு இல்லையா, அதுல உலகத்தில் உள்ள நல்ல மனிதர்களின் கண்ணீர் வந்து அதுல விழும். அதை விட உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கட்டுரையை வந்து முடிக்கிறார். 17 வயது பையன். இது இப்படி ஒரு பையன் யோசிக்கிறான்னா,
உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது என்ன? எப்படி எப்படி யோசிச்சாரு அல்லது யோசிக்கிறார்?
யோசிச்சாரு அப்படின்னா அது இந்த சுற்றி இருக்கக்கூடிய அவங்க ஜென்னியுடைய அப்பா வெஸ்ட்பாலன், மார்க்ஸுடைய அப்பா, இந்த பிரெஞ்சு புரட்சி, அதெல்லாம் புறநிலை. மார்க்ஸுக்கு என்று ஒரு தனி தன்மை வந்து இருக்கு. கரெக்ட் தானே? இப்ப ஜென்னியுடைய அண்ணன் இருக்காரு. அண்ணன் இவங்களோட ரொம்ப மூத்தவர். அவர் என்ன பண்ணிடுறாரு, இந்த மன்னருடைய ஆட்சியில அதிகாரியா போய் சேர்ந்துடுறாரு. அவர் அதே ஊர்ல தான் வாழ்ந்தார். அதே அவங்க அப்பா வந்து வெஸ்ட்பாலன், அவர்கிட்ட இருந்து இந்த கருத்துக்கள்லாம் அவரால் எடுத்துக்க முடியல. இப்போ ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு தனித்துவம் வந்து இருக்கு. அது மார்க்ஸ் என்பவர் அவர் தனித்துவமான இதாக இருந்ததால் தான் இதையெல்லாம் உள்வாங்கிட்டு அவர் இப்படி பிரசன்ட் பண்றாரு. இன்னொருத்தர் வந்து இதெல்லாம் உள்வாங்கிட்டு சரி நம்ம எப்படி கவர்மெண்ட்ல நல்ல வேலை பார்த்து நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு போய் செட்டில் ஆகலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். இவருக்கு வந்து நம்ம வந்து அதாவது நம்ம நாடுன்னு கூட சொல்லல, உலகத்தில் உள்ள பெரும்பான்மையான மக்களுக்கு நம்முடைய பணி வந்து பயனளிக்கணும்னு எழுதுறாரு 17 வயது சிறுவனாக. இது வந்து இன்னைக்கும் இந்த புத்தகத்துல எல்லாம் அதை ரொம்ப வியந்து குறிப்பிடுறாங்க. இப்ப இரண்டும், ஒண்ணு சுற்றுச்சூழல், மார்க்ஸுடைய வார்த்தையிலே சொல்லணும்னா வரலாறை யார் உருவாக்குறாங்க? தனி மனிதர்கள் தான் வரலாற்றை படைக்கிறாங்க. ஒரு காரல் மார்க்ஸோ, ஒரு நெப்போலியனோ, அல்லது ஒரு ஹிட்லரோ, லெனினோ, இவங்கெல்லாம் தனி மனிதர்கள் தான். ஆனால் அவங்க விரும்பின மாதிரி வரலாற்றை படைக்க முடியாது. அவங்க எந்த ஊர்ல பிறந்தாங்க, எந்த நாட்டுல பிறந்தாங்களோ அதற்கேற்றபடிதான் அவங்க வேலை செய்ய முடியும். இந்த இரண்டுக்கும் உள்ள உறவை வந்து புரிஞ்சுக்கணும். எனவே தனி மனிதருடைய முக்கியத்துவம் நிறையவே இருக்கு. ஆனால் அவங்க அந்த சமூக சூழலுக்குள்ள வேலை செய்வாங்க. இது மார்க்ஸுடைய வாழ்க்கையிலிருந்தும் பார்க்கலாம், அவருடைய கருத்துக்கள்ல இருந்து நம்ம பார்க்கலாம்.
ஓகே, இதுல இருந்து காலேஜ் போறாரு. தீவிரமான இந்த அரசியல் கருத்துக்களை பேச ஆரம்பிக்கிறதெல்லாம் எப்போ? இப்ப நீங்க சொன்ன வரைக்கும் மார்க்ஸ் வந்து ஒரு ரிபல்லியஸா இருக்கக்கூடிய ஒரு நபராக தெரியுறாரு. ஒரு மாற்று கருத்து எல்லாத்துலயும் இருக்கு, அல்லது என்ன சொல்றது, எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு அடங்காத ஒரு மனப்போக்கு அப்படின்றது அவருக்கு டெவலப் ஆயிட்டே வந்திருக்குன்றது புரியுது. தீவிரமா ஒரு பொலிட்டிக்கலா திங்க் பண்றது, ஒரு சீரியஸ் பாலிடிக்ஸை நோக்கி அவர் எப்போ நகர்ந்து போறாரு? காலேஜ் போனோம்னா காலேஜுக்கான சூழல்
காலேஜ் போயிடுறாரு. வீட்டுல இருந்து பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு பான் அப்படின்னு ஒரு நகரம் இருக்கு, அந்த பான் பல்கலைக்கழகத்துல போய் சேர்றாரு. சட்டம் படிக்க போறாரு. சட்டம் படிக்க போகும்போது அங்க செட்டு சேர்ந்துருது. செட்டு சேர்ந்து இளைஞர்கள் அவங்க பயங்கரமா ராத்திரி எல்லாம் உட்கார்ந்து டிஸ்கஷன் பண்றது, எல்லாத்தையும் நம்ம வந்து மாத்தி அமைக்கணும் அப்படி இப்படின்னு புரட்சிகரமா பேசுறது, இப்படி வந்து டெவலப் ஆறாரு. நம்ம ஊர்லயும் அப்படிதான். இப்போ நிறைய இளைஞர்கள் கல்லூரிக்கு வரும்போதுதான் இந்த புதிய அது டெவலப் ஆகும்.
சொல்லுவாங்க, இந்த 17 18 வயசுல இருந்து ஒரு 25 வயசு வரைக்கும் நீ கம்யூனிஸ்டா இல்லைன்னா லைஃப்ல எதையுமே கம்யூனிஸ்டா இருக்க மாட்டேன்.
ஆமா,
அன்னைக்குதான் கொஞ்சமாவது கேள்வி கேட்கிற ஒரு பக்குவம் இருக்கும், கேள்வி கேட்கிற கோவம் இருக்கும், ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருப்போம். அப்ப நீ கம்யூனிஸ்டா இல்லைன்னா எப்பயுமே கம்யூனிஸ்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லி சொல்லுவோம்.
அதுதான் மார்க்ஸுக்கும். அப்போ ஒரு ரெண்டு விஷயம் நடக்குது. ஒண்ணு, அவங்க அப்பாவோட ரொம்ப க்ளோஸ்.
அவங்க அப்பாவுக்கு தொடர்ந்து கடிதம் எழுதுறாரு, இந்த மாதிரி நாங்கெல்லாம் வாதிக்கிறோம், எனக்கு இதை பார்த்தா கோபம் வருது, இது பிரச்சனை, கடிதம் நிறைய எழுதி குவிக்கிறார். அவங்க அப்பா திருப்பி இவருக்கு கடிதம் எழுதுறாரு, தம்பி எல்லாம் கரெக்டு தான், நீ பெரிய அறிவாளி, உனக்கு திறமை இருக்குது, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், ஆனா நீ இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க, கண்ட்ரோல் பண்ணி நீயும் சமூகத்துல ஒரு நல்ல ஆளா, குடும்பத்தை பராமரிக்கக்கூடியவனா. அதுக்கு அந்த டைம்ல கிட்டத்தட்ட ஜென்னியும் மார்க்ஸும் கமிட்மெண்ட்டை வந்து அறிவிச்சிடுறாங்க வெளிப்படையா. அப்ப வெளிப்படையானா இவங்க மார்க்ஸ் குடும்பத்துக்கு தெரிஞ்சிருது, உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்து தன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைச்சிருக்கிறா, அதுக்கெல்லாம் நீ பொறுப்பா இருக்கணும், இதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனா இதை வந்து அதாவது நீ கருத்து தீவிரமா சொல்லலாம், ஆனா சொல்லக்கூடிய வடிவத்தை வந்து கொஞ்சம் மென்மையாக்கிக்கணும், அதிகாரத்தில் உள்ளவங்களை ரொம்ப சீண்டிடக்கூடாது, இப்படிலாம் கவலைப்படுறாரு அப்பா. பையன் வந்து காட்டாறு போல ஓடுறான், வாழ்க்கை என்ன ஆகுமோ. அதுவும் இல்லாம இந்த பொண்ணு ஜென்னியையும் அவர் ஒரு மகள் போல நேசிக்கிறாரு. அப்போ இவங்க வாழ்க்கையை வந்து நல்லா அமையணுமேன்னு அவருக்கு பெரிய கவலை. அந்த பான்ல இருக்கும்போது நிறைய அவர் வந்து நைட்டெல்லாம் விவாதம் பண்றது, தெருவில் வந்து குடிச்சிட்டு போய் சண்டை போட்டது, ஒரு போலீஸ் கேஸ் கூட அவர்கிட்ட இருந்ததா அவர் மேல பதிவானதா இதெல்லாம் எழுதுறாங்க. இன்னொன்னு என்னன்னா, மார்க்ஸுக்கு சட்டம் படிக்கும்போது அவருக்கு திருப்தி வரல. இந்த சட்டத்தை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது, சட்டம் என்பது நிறைய விஷயங்கள் வருது, அவருக்கு தத்துவத்தை நோக்கி போகணும் என்ற ஒரு ஆர்வம். ரெண்டு விஷயம், ஒண்ணு அப்பாவுக்கு பையன் வந்து சரியான வழியில போகலன்னு ஒரு மனக்குறை, மார்க்ஸுக்கு நமக்கு சட்டம் படிக்கிறதுக்கு போதுமான அறிவு இல்லை அல்லது பயிற்சி இல்லை, தத்துவம் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை. அப்போ ஒரு கட்டத்துல அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, அந்த பான் பல்கலைக்கழகம் வந்து ரொம்ப தாராளமா இருக்கு, லிபரலா இருக்கு, உன்னை பெர்லினுக்கு மாத்திடுவோம், ஆனா பெர்லின்னா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கும் அப்படின்னு பெர்லின் பல்கலைக்கழகத்துக்கு மாத்திடுறாங்க. அங்க அவரு தத்துவம், ஜெர்மனியில தத்துவம் பத்தி நம்ம தனியா பேசணும். இப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, பான் பல்கலைக்கழகத்திலிருந்து பெர்லின் பல்கலைக்கழகத்துக்கு அவர் மாறிடுறாரு. அங்கதான் அவரு படிச்சு முடிக்கிறாரு. அதன் பிறகு PhD வந்து முடித்து இந்த இன்னொரு PhD, ஆமா ஆமா
அப்பவே PhD முடிச்சிருக்காரு அவரு. ஆனா படிச்சது பிலாசபி தான் படிச்சாரு,
சட்டம், அப்புறம் PhD பண்ணது தத்துவம். தத்துவம் ஏன் அப்படின்னா, ஜெர்மனி வந்து தத்துவத்தின் ஒரு தொட்டில் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு உலகம் முழுக்க ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பல தத்துவ சிந்தனைகள் ஜெர்மனியிலிருந்து வருது, நாஜிசம் உட்பட.
பாசிசம் உட்படையா?
முதல்ல இமானுவேல் காண்ட் என்று ஒருத்தர் இருக்காரு. இமானுவேல் காண்ட் என்ன சொல்றாருன்னா, எல்லாவற்றையும் நீங்க பகுத்தறிவு பூர்வமா யோசிக்கணும். இப்போ நம்ம ஊர்ல பெரியார் பேசியது போல, நீ வந்து எல்லாத்தையும் கேள்விக்குட்படுத்து அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவ மரபை வளர்த்தெடுக்கிறார். மார்க்ஸ் சின்ன வயசுலேயே காண்டை வந்து படிச்சிடுறாரு. இமானுவேல் காண்டுக்கு பின்பு வந்த தத்துவ அறிஞர்கள் அவங்களும் அவருடைய மாணவர்களா பல புதிய விஷயங்களை முன்வைக்கிறாரு. இப்ப இந்த தத்துவ மரபு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. மார்க்ஸ் கல்லூரிக்கு போன ஆண்டு அல்லது அதற்கு முந்தைய ஆண்டுல ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. அவர் பேர் ஹெகல். அந்த ஹெகல் என்பவர் தான் மார்க்ஸுடைய தத்துவ முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹெகல் என்ன பண்றாருன்னா, அவருடைய தத்துவத்தினுடைய அடிப்படை எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கிறது, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு நம்ம சில மீம்லாம் பார்ப்போம். அது ஹெகலுடைய தத்துவத்தினுடைய அடிப்படை. இது ஒரு வரியில சொல்லிடுறோம். அவர் ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர். இப்போ பிரெஞ்சு, அவருடைய வாழ்க்கை காலத்துல பிரெஞ்சு புரட்சி நடக்குது, நெப்போலியன் படையெடுத்து போறாரு, பல நாடுகள்ல இந்த முதலாளித்துவ வளர்ச்சி, வணிகம், தொழில்துறை எல்லாம் பெருசா வளருது. இந்த மாற்றங்களை எல்லாம் பார்த்து அதை வந்து ஒரு தத்துவமாக வடித்தெடுக்கிறார். அதான் ஹெகலுடைய தத்துவம். இப்போ சமூகம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது, உலகம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது என்று அதற்கான விதிகள் எல்லாவற்றையும் அவர் பெரிய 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 புத்தகங்கள், ஒரு 4-5 புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அதை நம்ம எல்லாம் படிக்கிறதே கஷ்டம். அவர் ஜெர்மன், அவருடைய மொழி நடையெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, நிறைய பேர் படிச்சிருக்காங்க.
200 250 வருஷத்துக்கு முன்னாடியா?
200 வருஷத்துக்கு முன்னன்னு வச்சுக்கோங்க, 200 ஆண்டுகளுக்கு முன்ன.
200 வருஷத்துக்கு முன்னாடி. இல்லை, நீங்க இப்பயே படிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்றதுனால சொல்றேன். 200 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதியிருக்காங்க இது அப்படின்னு.
ஆமா ஆமா, அவருடைய சிந்தனை, அவருடைய பாணி அப்படி அதை எழுதுறது. ஆனா ஜெர்மனியில அந்த காலத்துல இருந்த இளைஞர்கள், மார்க்ஸ் போன்றவர்கள், அவங்க செட்டெல்லாம் ஹெகலை படிச்சிடுறாங்க. அந்த காலத்துல ஹெகலை படிக்கலைன்னா நீ வந்து அறிவாளியே கிடையாது. அப்படி பேராசிரியர் ஜெயராமன் ஒருத்தர் இருக்காரு. அவர் இதை எப்படி சொன்னாருன்னா, நம்ம ஊர்ல இருக்கிற கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி தோழர், ஜெர்மனியில 1830கள்ல ஹெகல் என்பது நம்ம ஊர்ல ஒரு திருக்குறள் இருக்கு இல்லையா, திருக்குறள்னா எல்லாரும் படிப்பாங்க, திருக்குறள் தெரியாம யாராவது இருப்பாங்களா தமிழ்நாட்டுல? அது மாதிரி ஹெகல். அந்த ஹெகல்ல ரெண்டு எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கிறது என்று அவர் ஒரு இதை வைக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மன்னராட்சியும் மாறணும். அப்ப இந்த இளம் ஹெகலியர்கள் அப்படின்னு ஒரு தீவிரமா நம்ம ஹெகலை வச்சு எல்லாத்தையும் சமூகத்தை மாத்திடணும், அந்த குரூப்ல மார்க்ஸும் சேர்றார்.
மார்க்ஸ்
சேர்ந்து அதில் மூலமாகத்தான் அவருடைய அரசியல் கருத்துக்கள் வந்து வலுவடையுது. வலுவடைஞ்சு அன்னைக்கு மன்னராட்சியின் கீழ் இந்த ஜெர்மனி என்பது பல சின்ன சின்ன நாடுகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. இதுல பெரிய நாடு பிரஷ்யா என்று பெயர். இன்னைக்கு ரஷ்யான்னு ஒரு நாடு இருக்கு, அது வேற. இது பிரஷ்யா, PRUSSIA அப்படின்னு. அந்த மன்னர் தான் இங்கெல்லாம் டாமினேட் பண்ணக்கூடியவரா இருக்கிறார். அதான் இருக்கிறதுல பெரிய நாடு. இப்ப இந்த சூழலில் மார்க்ஸ் படித்து தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வேடு வந்து சப்மிட் பண்ணி வெளியே வந்துடுறார்.
அதெல்லாம் ஏதாவது டீட்டெயில்ஸ் இருக்கா? என்ன ஆய்வு?
ஆமா இருக்கே. அவர் செஞ்ச ஆய்வு வந்து அதாவது டெமோக்ரட்டிய மற்றும் எபிக்யூரிய இயற்கை தத்துவத்துக்கு இடையேயான வேறுபாடு. டெமோக்ரிட்டஸ் என்பவர் கிரேக்கத்தில் இருந்த ஒரு தத்துவ அறிஞர், எபிக்யூரஸ் அவருக்கு பின்னாடி வந்தவர். டெமோக்ரிட்டஸ் என்ன சொல்றாரு, உலகம் வந்து அவர் தான் அந்த அணு கொள்கை என்பதை முன் வச்சவர். இன்னைக்கு நம்ம அணுக்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது நவீன அறிவியல் கண்டுபிடித்த அணு. ஆனா டெமோக்ரிட்டஸ் சொன்ன அணு ஒரு கருத்து ரீதியான அணு, உலகம் முழுக்க அணுக்களால் ஆனது அப்படின்னு அந்த கான்செப்டை முன்வைக்கிறார். இன்னொன்னு அவர் என்ன முன்வைக்கிறார்னா, இந்த துகள்கள் எல்லாம் நகர்ந்து கொண்டே இருக்கு, அது எல்லாம் அங்கங்க ஸ்டாட்டிக்கா நிக்கிறது இல்லை, நகர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதையும் டெமோக்ரிட்டஸ் வந்து முன்வைக்கிறார். இதை பற்றி பிற்காலத்துல நிறைய பேர் படிக்கிறாங்க, ஆய்வு பண்றாங்க. மார்க்சுடைய கண்டுபிடிப்பு என்னன்னா, எபிக்யூரஸ் வந்து புதிதாக என்ன சொன்னார், இதற்கு இதெல்லாம் இந்த எபிக்யூரஸ் டெமாக்ரிட்டஸ் எல்லாம் மார்க்ஸ் வாழ்ந்த காலத்துக்கு ஒரு 2000 ஆண்டுக்கு முன்ன இந்த தத்துவத்தை எழுதினவங்க. அப்போ அதை கண்டுபிடிக்க, அதை போய் நீங்க தோண்டி தோண்டி படிக்கணும். அந்த சுவடியில என்ன இருக்கு, இந்த புத்தகத்துல என்ன இருக்குன்னு படிக்கணும். அப்போ எபிக்யூரஸ் எல்லாரும் ஒதுக்கி தள்ளிடுறாங்க. அவரு டெமாக்ரிட்டஸ் சொன்னதை காப்பி பேஸ்ட் பண்ணிட்டாரு, மார்க்ஸ் இல்லை அதை ஒத்துக்கல, எபிக்யூரஸ் வந்து புதுசா ஒண்ணு சொல்லியிருக்காரு என்று தன்னுடைய ஆய்வேடு அதுல முன்வைக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அதுதான் ஒரு என்ன சொல்லணும், ஒரு நம்ம என்ன சொல்லுவோம், செல்ஃப் இனிஷியேட்டிவ். அதை வந்து தத்துவத்துல மார்க்ஸ் கண்டுபிடிக்கிறார். அதாவது அணுக்கள் வந்து இயங்கிக் கொண்டே இருக்கின்றன, இயங்கிக் கொண்டே அணுக்கள் தான், உலகம் அணுக்களால் ஆனது, அணுக்கள் இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. எபிக்யூரஸ் மூணாவதா ஒண்ணு சேர்க்கிறார். இப்படியே மேல இருந்து அணுக்கள் எல்லாம் அப்படியே விழுந்துட்டே இருக்குதுன்னு வைங்க. மூணாவது விதி என்னன்னா, ரேண்டமா அது வந்து சைடு வாக்குல ஒரு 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 மூவ்மெண்ட் வந்து மாறுது. அணு அப்படியே விழுந்துட்டு இருக்குதுன்னா இப்படி மாறிடுது. இது ஏன் நடக்குதுல்ல, இது அடிப்படை விதி அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இதுதான் மனிதனுடைய, இப்ப நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோம் அல்லது செய்யாம இருக்கிறோம், ஒரு செல்ஃப் கண்ட்ரோல், அதாவது முடிவு பண்ணக்கூடிய ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அது தத்துவ அடிப்படையில் அங்கிருந்து வருது. அதாவது எல்லாமே வந்து முன்னேயே தீர்மானிக்கப்பட்டது கிடையாது, மாறிக்கொண்டே இருக்கு. நவீன இயற்பியல்ல குவாண்டம் இயற்பியல் அப்படின்னு வந்தீங்கன்னா, இந்த எலக்ட்ரானுடைய லெவல்ல நிச்சயமின்மை கோட்பாடுன்னு ஒண்ணு இருக்கு, அன்சர்டன்டி பிரின்சிபிள். இப்போ எலக்ட்ரான் வந்து எப்படி நடந்து கொள்கிறது என்பதை நீங்க உறுதியா சொல்ல முடியாது அந்த லெவல்ல. இது தத்துவத்துறையில் மார்க்ஸ் வந்து எழுதி ரொம்ப பிரேக் த்ரூ தான். அந்த முழு கட்டுரையும் நம்ம கிடைக்கல, நடுவில் 2-3 சாப்டர் மிஸ்ஸிங். ஆனா அவருடைய தொகுதிகள்ல வந்து அதை சேர்த்திருக்காங்க. இந்த நூல்ல அதை பற்றி விரிவா பேசுறாங்க.
இப்ப மார்க்ஸ வந்து நீங்க தத்துவ ஞானின்னு சொல்லுவீங்களா இல்ல அரசியல்வாதின்னு சொல்லுவீங்களா?
தத்துவ ஞானியா, அரசியல்வாதியா, அல்லது மிகப்பெரிய வாழ்க்கையை வந்து அவ்வளவு நேசிக்கக்கூடியவரா, மாசையை நேசிக்கக்கூடியவர்.
மனிதநேயவாதியா?
ஜென்னிக்கும் அவருக்குமான காதல். தத்துவ ஞானின்னு நம்ம என்ன நினைப்போம், எப்ப பார்த்தாலும் லைப்ரரியில உட்காந்து ஏதாவது படிச்சுட்டே இருப்பாரு, ஏதாவது பேசுனா பாதி புரியவே செய்யாது. மார்க்ஸ் அப்படி கிடையாது. அவரு ஜென்னிக்கு எழுதிய காதல் கடிதங்கள்லாம் படிச்சீங்கன்னா அப்படியே காதல் ரசம் சொட்ட சொட்ட எழுதுனதெல்லாம் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பேஷனேட்டா வாழ்க்கையை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர். இப்ப நேசிக்கக்கூடிய மனிதருக்கு தான் அந்த கேள்விகள்லாம் வருது. கேள்விகள் வரும்போது நான் சட்டம் ரொம்ப முக்கியம்,
வாழ்க்கையை நேசிச்சார் அப்படின்னா எல்லா மனுஷங்களுக்குமான வாழ்க்கை, அவரோட வாழ்க்கை மட்டும் இல்லாம ஏன் எல்லாருக்கும் வாழ்க்கை இப்படி இருக்கு அப்படின்னு
ஆமா அப்படிங்கிறதை நேசிக்கிறாரு, தன்னுடைய வாழ்க்கையை நேசிக்கிறார். ஆனா அதுல தன்னலத்தோடு நிக்காமல் எல்லாருடைய வாழ்க்கை நலத்தோடு இணைத்து யோசிக்கிறார். எனவே மார்க்ஸை வந்து தத்துவ ஞானி அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் தத்துவத்திலும் தத்துவ ஞானியும் கூட அப்படி சொல்லணும்.
ஏங்கல்ஸ் தான் முதல்ல எழுதுறார் இந்த பொருளாதாரம் பற்றி. இங்கிலாந்தில் தொழிலாளி வர்க்கத்தின் நிலைமை அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறார். அதை
இதெல்லாம் மார்க்ஸ் சந்திக்கிறதுக்கு முன்னாடி
முன்னாடி எழுதுறார். மார்க்ஸ் அதை படிக்கிறாரு. அப்புறம் அவர் அரசியல் பொருளாதாரத்தின் கோட்பாடுகள் அப்படின்னு பொருளாதாரம் பற்றிய ஒரு கட்டுரை எழுதி அது மார்க்ஸுடைய பத்திரிகையில வெளியாகுது. இப்படி வந்து ரெண்டு பாப்பா மார்க்ஸுக்கோ இது யாரோ ஒருத்தர் நல்லா எழுதுறாங்களே அப்படின்னு தோணுது. அவர்கிட்ட இருந்து தான் ஒரு அரசியல் பொருளாதாரம் பற்றிய விஷயங்களுக்கு தொடக்கம் வருது. கல்லூரியில பொருளாதாரம் படிக்கல, எனவே பொருளாதாரத்தை நான் கற்க வேண்டும். அவர் வேலையை ரிசைன் பண்ணதுக்கு அது ஒரு காரணம். முதல்ல பொருளாதாரத்தை கத்துட்டு நான் வேலைக்கு வரேன். எப்போ PhD எல்லாம் முடிச்ச பிறகு அவருக்கு வந்து தன் மேல தன்னுடைய கல்வி வந்து போதலை அப்படின்னு நினைச்சு அவர் கத்துக்கிறார். மார்க்ஸுடைய படிப்புங்கிறது நூற்றுக்கணக்கான புத்தகங்களை படிக்கிறது, அதுல இருந்து நோட்ஸ் எடுக்கிறது, அப்படியே அவர் படிக்கிற எல்லாத்தையும் எழுதி அதை பற்றி தன்னுடைய கருத்தையும் எழுதி வைப்பாராம். இப்போ பொருளாதார அறிஞர்களுடைய இது எல்லாத்தையும் படிக்கிறாரு. ஏங்கல்ஸ் எழுதிய இந்த தொழிலாளி வர்க்கத்தின் நிலைமையை பற்றி இணைத்து அவர் ஒரு மேனுஸ்கிரிப்ட் கிட்டத்தட்ட ஒரு 100 பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன், 1844 எக்கனாமிக் அண்ட் பிலாசபி மேனுஸ்கிரிப்ட் அப்படின்னு ஒன்று எழுதுறாரு. அது வெளியாகவே இல்லை. ஐரோப்பாவை இன்று ஒரு பூதம் பிடித்து ஆட்டி கொண்டிருக்கிறது அப்படின்னு அதனுடைய முன்னுரை தொடங்குது. அதனுடைய மெயின் சாப்டர் எப்படி தொடங்குது? இந்த நம்முடைய வரலாறு எல்லாமே வர்க்க போராட்டத்தின் வரலாறாகத்தான் இருந்திருக்கிறது. மார்க்ஸ் ஏங்கல்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இவர்கள் புரட்சிகரமான வர்க்கமா இருக்காங்க. அதுக்கு முன்ன உள்ளவங்க எல்லாம் எப்படி பார்த்தாங்கன்னா, பாவையா கஷ்டப்படுறாங்க, தொழிலாளி வந்து சுரண்டப்படுறான். இவங்க என்ன சொல்றாங்க, இவர்கள் தான் வரலாற்றையே மாத்த போறாங்க அப்படின்னு சொல்லி, தொழிலாளர்களே எல்லாரும் ஒன்றுபடுங்க, உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்க, உங்களுக்கு இழப்பதற்கு வந்து ஏதும் இல்லை, அடைவதற்கோ ஒரு பொன்னுலகம் இருக்கிறது அப்படின்னு அந்த அறிக்கை வந்து முடியுது.
உலகத் தொழிலாளர்களை ஒன்று போடுங்க, கிடைப்பதற்கு பொன்னுலகம்.